வணக்கம் உறவுகளே. பனை எழுச்சி வாரத்தை முன்னிட்டு நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் பனைசார் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சியும் விற்பனையும் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோசனமானதாக அமையும் என்று நம்புகின்றோம். இப்ப வாங்க உள்ள போகலாம்.
இன்று செல்வது எங்களுடைய சங்கங்கள், எங்களுடைய சங்க பணிகள் வேலையாகிறது எங்களுடைய சங்கங்கள் மக்கள் தனியா சங்கங்களுடைய மாணவர் தனியா.
வணக்கம் நேயர்களே. தென்மராட்சி பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் அதனுடைய அந்த கொத்தணிகளினுடைய பொது முகாமையாளர் திரு அருட்சாந்தன் அவர்கள் இப்பொழுது இந்த நிகழ்வுகள் தொடர்பாக சிறிய கருத்துக்களை கூறியிருக்கின்றார்.
அப்ப அந்த மாணவர்
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சங்கங்களை நாங்கள் பாதுகாக்க
உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நான் தென்மராட்சி பனதென்ன வளவர்த்தி கூட்டுறவு சங்கங்களுடைய கொத்தணியினுடைய பொது முகாமையாளர் காண அருள் செல்வம்.
அந்த மாணவர் சமூகத்திற்கு எங்களுடைய பாடங்களை அல்லது எங்களுடைய செயற்பாட்டை நல்ல முறையில் நடத்துவதெல்லாம் நமக்கு உள்ள செயற்பாடுகளுக்கு நமக்கு எல்லோருடைய கவனத்தை ஈர்க்கின்ற நல்ல ஆலோசனைகள் வழங்குகின்ற நல்ல பேராசிரியர்கள் இருக்கின்றார்கள், நல்ல விரிவுரையாளர்கள் இருக்கின்றார்கள், நல்ல உற்பத்தியாளர்கள் இருக்கின்றார்கள், நல்ல ஊக்குவிப்பாளர்கள் இருக்கின்றார்கள்.
எங்களுடைய தென்மராட்சி பிரதேசத்தை உள்ளடக்கியதாக கொடிகாமம் பனதென்ன வளவர்த்தி கூட்டுறவு சங்கம், சாவகச்சேரி பனதென்ன வளர்த்தி கூட்டுறவு சங்கம், பழை பனதென்ன வளர்த்தி கூட்டுறவு சங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று பனதென்ன வளவர்த்தி கூட்டுறவு சங்கங்களை உள்ளடக்கிய எங்களுடைய கொத்தணியிலே நாங்கள் பல்வேறுபட்ட வேலைப்பாடுகளை எங்கள் சமூகத்துக்காக, இந்த இந்த மக்களுக்காக நாங்கள் ஆற்றி வருகின்றோம். அதில் மிகவும் பிரதானமானது எங்களுடைய மதுபான உற்பத்தி.
அந்த இருப்பதன் காரணமாக நான் நினைக்கிறேன், வெளிநாடு வாழ்க்கை
அத்தோடு இந்த பனைவள சம்பந்தமான அனைத்து விதமான அந்த உற்பத்தி பொருட்களையும் நாங்கள் சந்தைப்படுத்துகின்ற ஒரு பணியினை மேற்கொண்டு வருகின்றோம்.
எங்க இதை நாங்க மொனிடைஸ் பண்ண வேண்டிய கேட்டால் நாங்கள் நாங்கள் செய்து பாருங்க, நாங்கள் இதே வைபவத்தை ஒரு தனியார் நிறுவனம் நடத்துகின்ற இந்த
ஒவ்வொரு வருடமும் இந்த வடமாகாண கூட்டுறவு திணைக்களமும் எங்களுடைய வடமாகாண சபையும் இணைந்து இந்த பனை வார கண்காட்சியை ஆரம்பித்து நடத்தி வருகின்றார்கள்.
எங்களுடைய சமூகத்தில் இருக்கிற குணம் சொல்றேன் இல்லை, சரியா?
அதிலே எங்களுக்கு ஒவ்வொரு கடைகள் போடுவதற்கான ஒவ்வொரு மாவட்டங்கள் ரீதியாகவும்
அதுவும் கூட எங்களுடைய வல்லரசு தாக்கத்தை எங்கிட்ட போகிறார் தெரியும், ஆடத் தெரியாதவனுக்கு என்ன சொல்லுவாங்க, மேடை போடணும்னு சொல்லுவாங்க.
கடைகள் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து வழங்கப்படுகின்றது. அந்த வகையில் எங்களுக்கு இன்றைக்கு இன்றைய நாள் எங்களுக்கு முதலாவது இந்த காட்சி கூடம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே பல்வேறு விதமான பொருட்களை நாங்கள் ஆரம்ப நாள் தொடக்கம் வைத்திருந்தோம்.
அப்ப அந்த கோணலான மேடையில் ஆடுறது
அந்த வகையிலே கணிசமான அளவு வியாபாரம் கூட இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வாய்ப்பு ஆட தெரியாதவனுக்கு மேடை போடு, மேடை கோணலான மேடையில் ஆடுவதற்கு அது தாங்கள் நடக்கக்கூடிய ஆட்களை வெளிப்படுத்துவது அவர்கள் நான் அதனால நான் சொல்ல ஒரு புத்தகம் கேட்டால் நீங்க ஒரு
நாங்கள் என்ன எங்களுக்கு மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறது என்னென்னு சொன்னால், நாங்கள் மறுபடியும் எங்களுடைய பாரம்பரிய வாழ்க்கை முறைக்கு நாங்கள் திரும்ப வேண்டும். இது ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நச்சு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பதார்த்தங்களைத்தான் நாங்கள் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே பயன்படுத்தி வருகின்றோம்.
அப்ப அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கத்தின் இருக்கின்ற
குறிப்பாக அந்த மரக்கறி வகைகள் கூட, இந்த பழ வகைகள் கூட நாங்கள் இயற்கையானது எங்களுக்கு கிடைக்கப்படுறது சரியாக அரிதாக இருக்கின்றது.
விசேடமாக அந்த பனை சம்பந்தமான நாங்கள் கவனம் செலுத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இப்பொழுது கூட இவர்கள் பெருசா வச்சிருக்கின்றார் நிகழ்கின்றது.
ஆகவே நாங்கள் எங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இந்த பாரம்பரிய பழக்க வழக்கங்களுக்கு நாங்கள் திரும்பவும் செல்ல வேண்டும் என்று இது ஒரு விழிப்புணர்வான ஒரு நிகழ்வாகவும் நாங்கள் செய்கின்றோம் என்பதனை உங்கள் அனைவருக்கும் இதனை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
எதிர்வரும் காலங்கள் ஒரு நேரம் எல்லோருக்கும் தெரியும், வந்து கூடுதலான பனை மரங்கள் இருப்பது யாழ்ப்பாணத்தில்.
நன்றி.
அருமையான கருத்துக்கள் முகாமையாளர், நன்றி. தொடர்ந்து உங்களுடைய பணிகள் சிறக்க வேண்டும்.
இந்த அமைப்பும் நாளைக்கு பனை அபிவிருத்தி
வெளிநாட்டில் இருப்பவர்கள் அல்லது வேறு இனத்தவர்களைப் போல நாங்கள் ஒரு புதுமையாக இதை பார்க்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில்
பனிதன வளவர்த்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய பணியாளர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பங்களால் இந்த அகப்பை குற்றப்பட்டு எங்களுடைய விற்பனை நிலையத்துக்கு வழங்கப்பட்டு இதனூடாக நாங்கள் இதனை விற்பனை செய்து வருகின்றோம்.
அதனால் எனக்கு கடப்பாடு இருக்கின்றது, அமைச்சர் என்ற வகையிலும் கேபினட் அமைச்சர் என்ற வகையிலும் அந்த மாற்றத்தை வேகமாக செய்து முடிக்க வேண்டும்.
என்ன விலைக்கு இதை வைக்கிறீங்க சார்?
இது நாங்கள் இன்றைக்கு இருநூறு ரூபாய்க்கு இந்த அகப்பை விற்பனை
செய்கின்ற போது நமக்கு எல்லாருக்கும் சவால்கள்
ஆ, இருநூறு ரூபாய் இந்த அகப்பை.
செய்து கொண்டு வருகிறோம். இருநூறு.
இதுல அளவுகள் இருக்கா?
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய
ஓ, இதில் சின்ன அகப்பை பெரிய அகப்பை என்று சொல்லி பல்வேறுபட்ட அளவுகளில் இருக்கின்றது.
பனை அபிவிருத்தி
இடியப்ப உரல் இது பூவரசம் மரமா?
ஆ, இது பூவரசு.
இது பூவரசம் மரம். இது நாங்கள்
ஐம்பது லட்சம் பனை
பாவனையாளருக்கு கொஞ்சம் இலகுவாக பெறக்கூடிய வகையில் எங்களுடைய காட்சி கூடத்தில் இதே ஒரு இதாக வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக
இது ரெண்டாயிரத்தி இருநூறுவாய். இந்த இந்த நீத்துப்பட்டி என்று சொல்கிற இதில் பல்வேறு வகையான நீத்துப்பட்டிகள் இருக்கின்றன.
ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்.
இதில் ஒன்றில் மாவை விற்கிறது, முட்டை விற்கிறது அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான நீத்துப்பட்டிகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைகளில் இருக்கின்றது, ஒவ்வொரு விலையில் இருக்கின்றது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் இருக்கு. இப்போ வெக்க காலத்தில் வந்து நாங்கள் எல்லோரும் மறந்து விட்டு, ஆனால் அத்தியாவசியமாக பயன்படுத்திய எங்களுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பனையோலை விசிறி என்ன ரைட்,
அது பனி ஓலை விசிறி. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வாழ் வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் மின்சார விசிறிகளை. அதால் எங்களுக்கு நிறைய உடலுக்கு கேடுகள் தான் ஏற்படுகிறது. ஏனென்றால் உடலில் இருக்கிற நீர் வற்றுறது கூட அது ஒரு முக்கிய காரணம். பானை போட்டு விட்டு நாங்கள் அதுக்கு கீழே உறங்குகின்றோம். அது எங்களுடைய உடலில் இருக்கின்ற நீரை எவ்வளவு தூரம் காய்ச்சுவது என்று சொல்லி சொன்னால், அது விடிய எழும்பி பார்த்தால் தொண்டை நோக்கள் அப்படியான நிறைய வருத்தங்கள் எங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் பாரம்பரிய முறையில் நாங்கள் இந்த பனி ஓலை, இந்த பனி ஓலைகளால் இந்த காற்று வருகின்ற போது இந்த காற்று கூட ஒரு வாசமான ஒரு காற்றாகத்தான் எங்களுக்கு படுகின்றது. தேவையான சுவாசனைக்கு நாங்களுடைய உடலுக்கு எவ்வளவோ ஆரோக்கியமாக இருக்கும்.
சுவாசத்திற்கும் பிரச்சனை இல்லாத காற்று,
இந்த தொப்பி வேர்க்காது தலை. நாங்கள் ஒரு சாதாரணமான ஒரு பிளாஸ்டிக்கில் உள்ள ஒரு தொப்பியோ அல்லாடிய துணி தடித்த துணிகளால் உள்ள தொப்பியோ பாவிக்கின்ற போது தலை வேர்க்கும். தலை வேர்த்தால் எங்களுக்கு தடிமனாக்கும், அப்படியான பிரச்சனை வரும். இப்படியான அந்த பனியோட தொப்பி பாவிக்கிறதால ஆரோக்கியம் நிறைய இருக்கு. ஓ ஆரோக்கியம்
ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா புலிக்கொடி உங்களுக்கு தெரியும். வெளிநாடு உள்ளவர்கள் வந்து இப்போ விரும்பி வாங்கி கொண்டு போகிறார்கள், நிறைய பணத்தை கொடுத்து இல்லையா?
நிச்சயம் நிச்சயம். இது எங்களுடைய ஒரு பருவகால உற்பத்தி என்று குறிப்பிடலாம். எங்களுடைய அந்த பனையிலிருந்து பனம் பழங்கள் விழுந்து அந்த பனம் பழங்களை நாங்கள் எடுத்து ஒரு பாத்தி அமைச்சு அந்த பாத்தியில் இது இந்த பனை விதைகளை பரவி இதை முளைக்க வைத்து இதை நாங்கள் பிடுங்கி இதை இந்த தோல்கள் எல்லாம் நீக்கி ஒரு பாத்திரத்தில் வச்சு நாங்கள் அவிச்சு அந்த அவிச்ச அந்த ஒடியலை நாங்கள் வெயிலில் காய விட்டு அதன் போது அந்த நன்கு காஞ்சதன் பிற்பாடு நாங்கள் இதில் ஒரு பாதுகாப்பாக பாதுகாத்து வச்சிருந்து இந்த பருவகாலம் முடிந்ததன் பிற்பாடு நாங்கள் இதனை விற்பனை செய்கின்றோம். எந்த விதமான ஒரு ரசாயனங்களும் இதில் சேர்க்கப்படுவதில்லை.
பக்க விளைவுகளும்
அதை அதில் இருந்து செய்யப்படுகிறது தான் இந்த ஒடிய இந்த ஒடியல், அதாவது புழுக்கொடியல் மாவுன்னு சொல்லுவோம்.
ம்
இந்த காய பண்ணின இந்த ஒடியல்ல இருந்து இதனை அரைத்து குந்து நீக்கி கிட்டத்தட்ட மூன்று தடவை இதனை அரித்து இப்படியான பேக்கிங் செய்யப்பட்டு இதை இப்போ நேரடியாக பாவிக்கலாம்.
ம்
இது பாவிக்கின்ற முறை இந்த மாவை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு தேங்காய் பூ சீனியும் சேர்த்து ஒரு அளவான கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கலந்து குழைச்சி போட்டு எங்களோட போசாக்கு உணவாக நாங்கள் இதனை எடுக்கலாம். எங்களுக்கு முற்பட்ட சந்ததியினர் இதுகளை நிறைய பாவிச்சதின் அடிப்படையில் இன்றைக்கும் எண்பது தொண்ணூறு வயசுக்கு மேற்பட வாழுகின்றார்கள். எங்களுடைய இன்றைய ஆயுள் காலத்தை பார்க்க போனால் அறுபது வயசே கேள்விக்குறியாக இருக்கின்றது.
கேள்விக்குறியா இருக்குது.
இதில் நாங்கள் சாப்பிடுவதோ இதுக்கு எங்களுக்கு பிற்பாடு வந்த சந்ததியினரை பற்றி புரிந்து கொள்வதோ அரிது. பாவனை இதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் இருக்கின்றது.
நல்ல ஒரு விஷயம் இது. எங்களுடைய சொந்த மண்ணிலே உற்பத்தியாகக்கூடிய இயற்கை வளமான பனையிலிருந்து இவ்வளவுத்தையும் நாங்கள் ஆரோக்கியமாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்றெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், கொத்துரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், பீஸா, பர்கர் என்று சாப்பிட்றோம் இல்லையா? எல்லாமே நோய்களை நாங்கள் வாங்குகின்ற உணவுகள். இது வந்து ஒடியல் மா.
ஒடியல்மா இது நேரடியாக பச்சை கிழங்கை நாங்கள் வெயிலில் காய வைத்து அதனை அரைத்து அந்த குந்து அரிச்செடுத்து போட்டு இந்த இன்றைக்கு நாங்கள் ஒரு சிறந்த ஒரு ஒடியல் மாவாக இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இதால் நாங்கள் செய்யக்கூடிய உணவு வகைகள் என்னதுன்னா ஒடியல் புட்டு, அத்தோட கூழ், ஒடியல் கூழ் இதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ம் ஒடியல் கூழ். ம்
ஆனால் இப்போ தற்காலத்தில் இந்த நவீன காலத்தில் இந்த ஒடியல் மாவை பிஸ்கெட்டுக்காக பயன்படுத்துகின்றார்கள்.
ம் ஆ ஒடியல் அந்த குக்கீஸ்ன்னு சொல்லி அண்மையில் ஆரம்பித்தார்கள் என்ன?
ஓ குக்கீஸ் என்ற ஒரு பிஸ்கெட்டுக்காக இதை பயன்படுத்துகிறாரோ இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்படியே.
ரைட் ரைட். ம் ஒடியல் குக்கீஸ்.
ஓ
ரைட். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் எங்களுடைய ஆரோக்கியமான உணவு வகைகள் எல்லாமே ஒரு சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரு பனையிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இல்லையா? சுள்ளகிலிருந்து, நீத்துப்பட்டியிலிருந்து, நாங்கள் வெயிலுக்கு போடுற தொப்பியிலிருந்து பாருங்கள், கடகம், பெட்டி எல்லாமே வந்து ஒரு பனையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுது. இதெல்லாம் பாருங்க, வெளியில கொண்டு போய்க்குள்ள இவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
பாருங்க, எவ்வளவு டிசைனா, அவ்வளவு
இது எங்களுடைய நிறுவனத்தினுடைய பணியாளர்களால் நேரடியாக செய்யப்பட்டதுக்கு
அவங்களோட நிறுவன பணியாளர்கள்.
மாதாந்த சம்பளத்துக்கு அப்பால இது ஒரு பகுதி நேர தொழிலாக தங்களோட வீட்டில் ஓய்வாக இருக்கிற நேரம் செய்கிறார்.
ரைட், அருமையான விஷயம். ஆனா இதெல்லாம் வந்து வேறு நாட்டவர்கள் நிறைய காசு கொடுத்து வாங்குவார்கள். பார்ப்பதற்கு அழகாகவும் கவர்ச்சியாகவும் இலகுவாகவும் இருக்குது, பெரிய பாரமும் இல்லை. இல்லை,
இதை நாங்கள் கொண்டு சொல்லுவோம் ஒரு சந்தைக்கு எங்களை போது தேவையான சாமானை வாங்கி நாங்கள் இதில் வச்சு கொண்டு வருவோம்.
இந்த கைப்பிடிகள் எல்லாம் பாத்துங்க, எல்லாம் போட்டு முழுக்க இதுக்கும் நல்லா இருக்குன்னு அப்படி.
ஓ பனங்கற்கண்டு.
பனங்கற்கண்டு.
ஓ பனங்கற்கண்டு அத்தோட இதை கல்லாக்காரம் என்று சொல்லப்படுகிறது.
ஓ ம்
இது எப்படி விளைய வைக்கிறேன்னு சொல்லினால் கருப்பணியில இருந்து பானியாக்கி பானியை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் விட்டு உறைய வைக்கின்ற போது இந்த கல்லாக்காரம் கிடைக்கப்படுகின்றது.
ம் ம்
இந்த கல்லாக்காரம் இதுக்கு நாங்கள் என்னத்தை பயன்படுத்துகிறோம் என்றால் இது ஆயுர்வேத மருந்துகளுக்கு இதை நிறைய பயன்படுத்துகின்றார்கள். அத்தோடு சிறுவர்களுக்கு இதில் ஒரு துண்டெடுத்து கரைச்சி போட்டு அவர்களுக்கு நாங்கள் குடிக்க அருந்த கொடுக்கின்ற போது அவர்களுக்கு சளி என்ற அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காணப்படுகிறது. இது ஒரு துண்டெடுத்து நாங்கள் வாயில உமிழ்ந்து கொண்டிருந்தால் கூட எங்களுக்கு சளியை இலக வைக்கிறதுக்குரிய முக்கியமான ஒரு
நாங்கள் எங்களோட உற்பத்தியிலிருந்து இலகுவாக செய்யக்கூடியது பனங்கற்கண்டு.
ஓ,
சிறு சொந்தங்களை, நாங்கள் இன்று பனையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற சகல விதமான பொருட்களையும் பார்த்திருக்கிறோம். உண்மையில் இவை அத்தனையும் எங்களுக்கு பக்க விளைவுகளற்ற ஆரோக்கியமானவைகள். எங்கள் உடலுக்கு பயன்படுத்தக்கூடியவை மற்றும் உணவுக்காக பயன்படுத்தக்கூடியவை அத்தனையையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கண்காட்சியுடன் கூடிய காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இனிமேலாவது நாங்கள் எங்களுடைய இயற்கையுடன் இணைந்து எங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வாழ்வோம். மீண்டும் சந்திக்கலாம் ManVaasanai சொந்தங்களே.